இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பண்ணியிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் மிஷினுங்க. இது வந்து நம்ம ஒரு 2 கியர் மோட்டாரை யூஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து பயங்கரமாக ஸ்பீடாக சுற்றும். பாலை வந்து போட்டோனுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஹவர் போர்டு வந்து பண்ணியிருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதோட கியர் மோட்டாரை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் 2 கியர் மோட்டார் இருக்கும். ஸோ கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சுங்க. இதில் கியர் மோட்டாரை ஃபஸ்ட்டு கலட்டி எடுக்க போகிறோங்க. அதுக்கு வந்து அந்த ஃப்ரேமெல்லாம் கலட்டி விட்டுட்டு அதில் வந்து கட்டுக்கம்பி தான் ஒன்று வந்து வச்சுருப்பாங்க. அதை எடுத்து விட்டுட்டு வாசர் எடுத்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீல் வந்து தனியாக கலண்டுட்டு வந்துடும். அதோட சேர்த்து வந்து அந்த கியர் செட்டும் அப்படியே வந்து கலண்டுட்டு வந்துருங்க. அதை வந்து பார்த்து வந்து இந்த மாதிரி வந்து கலட்டி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாமே வந்து துருப்பிடிச்சிருக்குங்க. ஸோ அதனால் கலட்டுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதை வந்து தனியாக ஃப்ரேம் வந்து தனியாக கலண்டுட்டு வந்துருச்சு. அதுக்கடுத்து இந்த கியர் செட்டுமே வந்து தனியாக வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டாச்சுங்க. இதுக்கு முன்னாடி வயர் கனெக்ஷனாக நம்ம கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் தனித்தனியாக இந்த மாதிரி கலட்டி வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அந்த கியர் செட்டு தானங்க நம்மளுக்கு முக்கியமானது இதில். ஸோ இதே மாதிரி இன்னொன்று வந்து இந்த சைடு இருக்கா, அதையும் வந்து இழுத்து விட்டு இந்த மாதிரி கலட்டி வந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து எதில் ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பலகை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் தான் ஃபிட் பண்ண போகிறோம். இதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணி கிளாம்ப்னா போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக செட் ஆகிக்கிறோங்க. இதை வந்து தனியாக கியர் இது மட்டும் தனியாக எடுத்து எந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வச்சு பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி 2 தான் வச்சு நம்ம வந்து அந்த பால் வந்து கரெக்டாக வந்து அது டைட்டாக வந்து போகிற மாதிரி வந்து செட் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணணும். அப்போனா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சரின்னு சொல்லிவிட்டு அந்த மோட்ரு வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஓட்டையை வந்து இந்த மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த இதில் தான் அந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே வரைக்கும் வந்து போகுங்க. வெளியில் வந்து வைக்கலாம், ஆனால் வந்து அந்த மோட்டருக்கு சப்போர்ட் வந்து கிடைக்காது. ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஓட்டை வந்து போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதான். அந்த பலகையில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு செட்டை வந்து நம்ம செட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கடுத்து வந்து ரெண்டாவது வந்து நம்ம எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து இந்த மாதிரி வச்சாச்சு. இதுக்கு வந்து இந்த சப்போர்ட் கிடைக்கும். அது போக வந்து நம்ம வந்து ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாம். ஒரு 2-3 ஓட்டை வந்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சப்போஸ் வந்து ஒன்று செட் ஆகலை அப்படின்னா இன்னொன்று கூட வந்து மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து அந்த இதில் வந்து வீலை வந்து ஃபிட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து கரெக்டான அளவில் வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எந்த சைடு வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஓட்டையை வந்து இந்த மாதிரி வந்து பழையபடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா இந்த சைடும் கியர் மோட்டாரை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். சரி ஓகேங்க, அவ்வளோதான். ஓட்டை வந்து போட்டாச்சா. இதுக்கடுத்து வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணி வந்து செக் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த மாதிரி போல்ட் அண்டு நட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம வீலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா தான் சப்போர்ட் இருக்கும். இல்லாட்டினா வந்து வீல் வந்து தனியாக கலண்டுட்டு போயிருங்க. அதுக்காக இந்த மாதிரி போல்ட் அண்டு நட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பாலும் இந்த மாதிரி வந்து வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டாக வந்து போதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக. எதுக்காக அப்படின்னா சப்போஸ் வந்து அந்த ரொம்ப கேப் வந்து விட்டுறக்கூடாது, அதுக்காக.
அதுக்கடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா அந்த டைரெக்ஷன் வந்து மாறிடாமல் இருக்குது. அது போக நடுவில் வந்து போல்ட் வந்து போடுறதுக்கும் அந்த ஓட்டை வந்து போடுறதுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதை வந்து ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டுக்கிறேன். ஓட்டையை வந்து போட்டுட்டு அதை வந்து அந்த கியர் மோட்டாரை வந்து வச்சு விட்டுட்டு கடைசியாக வந்து போல்ட்டை வந்து போட்டோம் அப்படின்னா செட் ஆகிக்கிறோங்க. ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா இது சப்போர்ட்டுக்காக தான். அந்த போல்ட் வந்து பார்த்திங்கன்னா லூஸாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருப்போம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து சுற்றி வந்து ஓட்டை வந்து இந்த மாதிரி போட்டாச்சுங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து கியர் மோட்டாரை வந்து அந்த கியர் இதை வந்து சேத்தாப்பில் வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து மேலே வந்து வீலையும் சேத்தாப்பில் அட்டாச் பண்ணி விட்டுட்டு அந்த போல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா 2 வாசர் கூட அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கங்க. அவ்வளோதான். அந்த மாதிரி மேலே இழுத்து விட்டுட்டு அதை வந்து மேலேருந்து இந்த மாதிரி வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கடுத்து கீழே வந்து அந்த இதில் வந்து வச்சு அந்த பலகைக்கு வந்து வெளியே வந்து எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு பின்னாடி சும்மா லூஸாக வந்து போல்ட்டு மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து கலண்டுட்டு வராது, கரெக்டாக செட் ஆகிக்கிறோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து செட்டப் வந்து பண்ணியாச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த சைடு வந்து நம்ம அட்டாச்மெண்ட் வந்து பண்ண போகிறோம். இந்த சைடு வந்து அதுக்கேற்ற மாதிரி ஓட்டை வந்து போட்டிருக்கோமா. இது வந்து கரெக்டாக பால் வந்து போகிற அளவுக்கு வந்து வச்சுருக்கோம். இது செட்டப் வந்து கரெக்டாக இல்லைன்னா இன்னொரு ஓட்டையை வந்து போட்டு இன்னும் கொஞ்சம் நகட்டி வச்சுக்கிற போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. வீலனா எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி வந்து பழையபடி வந்து விட்டுறலாம். அந்த வீலுக்கு கூட நம்ம வந்து கடைசியாக வந்து கலர் பண்ணி எடுத்துக்கலாம். ஐயோ, அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இந்த செட்டப் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த எல்லா செட்டப்பையும் வந்து தனித்தனியாக கலட்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து பெயிண்ட் வந்து அடிச்சிட போகிறேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டேங்க. அதுக்கடுத்து பழையபடி நம்ம எப்படி வந்து கனெக்ஷன் வந்து பண்ணுமோ அதே மாதிரி பழையபடி வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான். கனெக்ட் பண்ணி விட்டதுக்கு அடுத்து நம்ம கிளாம்ப் வந்து போட்டுடணும். எதுக்காகனா கீழே உள்ளது வந்து அந்த மோட்டருக்கு வந்து அட்டாச்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அது போக அந்த வீலுக்குரிய ஃப்ரேமையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுற்றி வந்து இந்த மாதிரி கலர் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். எதுக்காகனா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நல்லா காய விட்டதுக்கு அடுத்து அப்படியே வந்து ஃப்ரேமை வந்து மேலே வந்து மாட்டி விட்டுறலாம். நம்மளுக்கு வந்து இதை வந்து கொஞ்சம் டெஸ்ட்டு தான் வந்து பண்ண போகிறோம். ஏன்னா ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா இன்னொருக்கு வந்து அகைன் வந்து அதை மாற்றி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பலகையை நடுவில் வந்து ஃபிட் பண்ணோம். எதுக்காகனா நம்ம கியர் மோட்டார் வந்து கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இருக்குது, அந்த வீலில் தான் கரெக்டாக வந்து வரணும். அதுக்கடுத்து பேட்டரி கனெக்ஷன்ஸை வந்து நான் இந்த மாதிரி வந்து கொடுத்துக்கிறேங்க. பேட்டரியோடு சேர்த்து கனெக்ஷன் பண்ணிவிட்டு ஒரு ரெகுலேட்டரோட சேர்த்து வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். எதுக்காகனா அந்த இது வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து பாருங்கள், பால் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து போகுது. ஆனால் ஃபோர்ஸாக வந்து தள்ளுது. ஆனால் வந்து கொஞ்சம் பாலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். இப்போ அதனால் வந்து இந்த மாதிரி மேலே வந்து வச்சு பார்த்தாலும் பாருங்கள், ஃபோர்ஸாக வந்து போகுதே தவிர நம்மளுக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணணும். அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். என்னென்னா சேஞ்சஸ் வந்து பண்ணணுமோ பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீலில் வந்து ஒரு டியூப்பை வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து வச்சு விட்டாச்சு, நல்லா கிரிப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீலோட அந்த இதையுமே வந்து குறைச்சாச்சு.
பால் வந்து இப்போ கொஞ்சம் ஃபோர்ஸாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது போக ஒரு பலகையை வந்து இந்த மாதிரி வந்து செட் பண்ணி விட்டுட்டேன். எல்லாமே வந்து கரெக்டாக செட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பேட்டரி கீழே வந்து செட் பண்ணியிருக்குமா, கொஞ்சம் வந்து ஹைட்டை வந்து ஏற்றிருக்கோம். இன்னும் வந்து ஹைட் ஏற்றினா தான் இன்னும் நல்லாயிருக்கும். அது போக ரெகுலேட்டரை வந்து பாருங்கள், ஆன் பண்ணனுமே நம்மளுக்கு வந்து வீல் வந்து சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஸ்லோவாகவும் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஸ்பீடாகவும் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வச்சுருக்கோம். சரி ஓகேங்க. அதுக்கடுத்து இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பாலை வந்து போட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து பாருங்கள், பால் வந்து வச்ச உடனேயுமே வந்து பாருங்கள் உள்ளக்க வந்து ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளிடுது. ஸோ இது வந்து கொஞ்சம் நம்ம ஹைட் ஏற்றணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா வந்து லென்த்தாக வந்து பார்த்திங்கன்னா போகும். ஆனால் வந்து ஸ்பீடு வந்து கரெக்டாக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து கியர் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பீடாக வந்து தருது. ஆனால் வந்து என்ன கொஞ்சம் ஹைட்டாக வந்து லென்த்தாக வந்து போக மாட்டேங்குது. மித்தபடி வந்து நல்லா ஒர்க் ஆகுது. இது ஒரு மொட்டை மாடியில் வந்து விளாட்றதுக்கு நல்லா தாங்க இருக்கும். எந்த ஒரு இது இல்லை. நான் சின்ன பையனுக்கு போட்டு போட்டு பார்த்தேன், அவனுக்கு நல்லா தான் வந்து போச்சு, ஸ்பீடாக வந்து போச்சு. அவன் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு அடிச்சு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணான், சில இதை வந்து விட்டுட்டான். நல்லா தாங்க இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கியர் மோட்டார் நல்லா ஒரு பவரானதுனால நம்மளுக்கு அந்த இதை வந்து பாருங்கள், அந்த சின்ன கேப் வழியாக வந்து அந்த பாலை வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து தள்ளுதுங்க. அதுக்கடுத்து நானுமே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நல்லா தாங்க வந்துச்சு. பால் வந்து என்ன ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சர சரன்னு வந்து வருது. இன்னும் அந்த அட்டாச்மெண்ட்டை வந்து கொஞ்சம் சாச்சும் வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா வந்து வரும். சரி ஓகேங்க, இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. மொட்டை மாடியில் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக வந்து நாங்கள் விளாண்டு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து கியர் மோட்டர்னால் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு சிம்பிளான மெத்தடில் வந்து செய்கிற மாதிரி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இதிலே கொஞ்சம் இன்னும் பவராக வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இதை எப்படி இன்னும் பவர் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அன்பு வந்து பேட்டிங் வந்து பிடிக்கிறா. அந்த இதில் வந்து அடிச்சடிச்சு ட்ரை பண்ணால் அங்கங்கே வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் மொட்டை மாடியில் வந்து இதை வச்சு வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை இன்னும் கொஞ்சம் ஹைட்டில் செட் பண்ணி வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக வந்து பார்த்திங்கன்னா எரியுங்க. அது போக வந்து இது நல்லா வந்து கியர் மோட்டர்னால நல்லா பவராக இருக்குது. எந்த ஒரு பாலை வச்சாலும் நல்லா ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளுதுங்க. இது வந்து இங்கனக்குள்ளே வந்து பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்து வச்சு கீழே வந்து குத்தி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அடிச்சிருது. இன்னும் வந்து நம்ம ஹைட்டை ஏற்றுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தை வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளும். ஸோ இது வந்து கியர் மோட்டர்னால நல்லா வந்து பவராகவே இருக்குங்க. இது வந்து சும்மா இந்த டாய் இதிலேருந்து வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து பண்ணது. இது வந்து வீட்டில் வந்து கிரிக்கெட் விளாட்றோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நம்ம வந்து மேலே வந்து மாடியில் அந்த மாதிரி கிரிக்கெட் விளாட்றதுக்கு இந்த மாதிரினா கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செட்டப் வந்து பவுலிங் வந்து பார்த்திங்கன்னா அதாட்டம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்குங்க. சரி, இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.